கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கம் எல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
உண்மையை சந்திக்கிறது துணிச்சல் இல்லைன்னு ஏன் வரல? அந்த கேள்வி இன்னொன்று ஆயிடுச்சு. கரெக்ட் தானே? ஒரு கேள்வி இன்னொரு கேள்வியை உருவாக்க தான் செய்யும். புரியல எனக்கு. என்ன புரியலன்னா நான் செத்துருவேன்னு புரியல எனக்கு. நான் என்ன பண்ணல, நான் செத்துருவேன், வயசு நாற்பத்தஞ்சு ஆயிடுச்சு, இன்னும் ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷம் தான் இருப்பேன், சந்தோஷமா இருந்துட்டு போகலான்னு நினைக்கல. அவன் சந்தோஷமா இருந்துடக்கூடாது, இல்லை வேற யாருன்னா மூணாவது ஆள் சந்தோஷமா இருந்துடக்கூடாது, என்ன மாதிரியே அவங்களும் சந்தோஷமா இருந்துடக்கூடாது, ஒருவேளை என்னை விட சந்தோஷமா இருந்துருவாங்களோன்ற ஒரு பயம். புரியுதா? ஏன் உண்மையை சந்திக்க மாட்டேன்ற? நானும் நிலையானவன் மாதிரியும் நான் தான் சரியானவன் மாதிரியும் என்னை தவிர வேற யாரும் விசேஷம் இல்லைன்ற மாதிரியும் நான் நினச்சிக்கின்னு, மற்றவங்களாம் அப்படி இல்லை நான் வர நினச்சிக்கின்னு நான் என்ன பண்ணுகிறேன்? என்ன எப்படி நான் உண்மையை சந்திக்க முடியும்? நான் ஏன் உண்மை சந்திக்கல? நான் எனக்கு கொடுக்குற வேல்யூ இன்னொருத்தர் யாருக்குமே கொடுக்க மாட்டேன்னு நினச்சிக்கிறேன். இன்னொருத்தர் யாருமே மனுஷங்க கிடையாது. இந்த உலகத்தில் வேற யாரும் வாழவே கூடாது, நான் தான் வாழணும். ஒரு ஏழை வீட்டில் போனோமா நான் தான் இருக்கணும். வேற யாருன்னா இருந்துட்டா என்ன இது? அதுதான் நான் ஆடுற மாதிரி அவங்களும் ஆடுறாங்க, நான் நெருக்கமாகிற மாதிரி அவங்க நெருக்கமாகறாங்க. அவங்க என்ன வித்தியாசம் இருக்குதே? புரியுதா என்ன? உண்மை எப்படி இருக்குது? அப்படி இல்லை, உண்மை அப்படி இல்லை. என்னதான் ஒருத்தன் ஆற்றுல உழுந்து என்னதான் குளிச்சாலும் எந்த அளவுக்கு அழுக்கு போகுமோ அந்த அளவுக்கு தான் என்ன ஆவான், விழுவோம். மேலே ஏறி தேய்ச்சா அழுக்கு வருது சில பேருக்கு, குளிக்கவே இல்லை தேய்ச்சாலும் வரமாட்டேங்குது சில பேருக்கு. வேர்வையிலே கரைஞ்சு வர்ற மாதிரி உடம்பு ஒருத்தனுக்கு, குளிச்சாலும் போகாத மாதிரியான உடம்பு ஒருத்தனுக்கு. ஒருத்தன் உடம்பு பார்த்து இன்னொருத்தன் பார்த்து உண்மையா சந்திக்க முடியலன்னா அவனை அவன் பார்க்கறதுக்கு அவமானப்படுறான். அவனை அவனால் ஒத்துக்க முடியல, அவனுக்கு அவனை தெரியவே மாட்டேங்குது. என்னன்னா நிறைய காட்டுக்கத்தான் கத்திங்கிறேன், வாழ்க்கை வந்து நீ வாழ வந்துக்கிற, உனக்கு என்ன தேவைன்னு பாரு, அத்தவங்க தேவையை பற்றி அக்கறை எடுத்துக்காத, உன் தட்டில் என்ன ஆகுதுன்னு பாரு, உனக்கு ரெண்டு முட்டை ஒன்றா ரெண்டு முட்டை வச்சுக்கோ, அஞ்சு முட்டை ஒன்றா அஞ்சு முட்டை வச்சுக்கோ, பத்து முட்டை ஒன்றா கூட பத்து முட்டை கூட வச்சுக்கோ, வசதியாக தாங்கிறோம். நூறு முட்டை போட்டுக்குது கோழி, எத்தனை முட்டை போட்டுக்குதே? நூறு முட்டை போட்டுக்குது, உனக்கு எத்தனை முட்டையை வச்சுக்கணும்? நோ, அவன் தட்டுல ரெண்டு முட்டை இருக்குது, உனக்கு மூணு முட்டை வச்சுக்கோ, மூணு முட்டை வை, அங்க மூணு வைக்காத, அஞ்சு முட்டை இங்க வை, அங்க அஞ்சு முட்டை வைக்காத. ஏன் ஏன் என்ன மனநிலை இது? புரியுதா? ஏன் உண்மை சந்திக்கல? யாரையுமே என்ன பண்ண மாட்டேன்ற நீ? நான் மகான்களை மட்டும்தான் ஒத்துக்கிறது இல்லை, உங்க எல்லாருமே நான் ஒத்துக்கிறேன். ஆனா உங்களால உங்களை தான் ஒத்துக்க முடியல, அதான் எனக்கு பிரச்சனையே. நான் பேசுறதெல்லாம் எதுக்குடான்னா உன்னை ஒத்துக்க, ஏன் உன் தேவை என்னன்னு பாரேன். உன் ஐயோ இதில் பொம்பளைங்க ரொம்ப மோசம். அவன் மட்டும் அந்த மாதிரி புடவை கட்டுனுங்கிறா. சும்மானா போய் என்ன புடவை வாங்கலான்ட்டா போதும், ஆளாளுக்கு ஒரு ஆலோசனை, ஃபோட்டோ எடுத்து அதுக்குன்னு டவுன்லோட் பண்ணி இந்த இந்த புடவை வாங்கு. ஏன் நான் சொல்றேன், ஏங்க புடவை வாங்குறீங்க, உங்கள் இஷ்டமாக வாங்கிட்டு வாங்கணும், எதை கட்டினாலும் கட்டி போகிறது தானே. எந்த மாதிரி இருக்கிறாங்க மனுஷன். யாருக்கும் நான் சுதந்திரம் கொடுக்க மாட்டேன். என்ன யாருக்கும் நான் என்ன பண்ண மாட்டேன், சுதந்திரம்லாம் கொடுக்க மாட்டேன். என்ன நீ பண்ண உன் இஷ்டத்துக்கு இருந்துருவியா நீ? புரியுதா? ஏன் உண்மையை சந்திக்க மாட்டேன்ற? இன்னொருத்தருக்கு நீ சுதந்திரம் கொடுக்க மாட்டேன்ற. ஆன்மீகம் என்றாலே சுதந்திரம் கொடுப்பது. ஆன்மீகம் என்றாவே என்னதான், அதுக்கு தகுதியே கிடையாது நிறைய பேருக்கு. எப்போ இன்னொருத்தருக்கு நீங்கள் சுதந்திரம் கொடுக்கலையோ அப்பயும் நீங்கள் ஆன்மீகத்துக்கு ஃபிட்டு கிடையாது. அவ்வளோதான், நீங்கள் கடவுளை அடையவே முடியாது. ஏன் கடவுளை அடையல? ஏன் சுதந்திரம் கொடுக்கறதுக்கான துணிச்சல் உனக்கு இல்லை. என்ன உன் பிரச்சனை? என்னமோ நீ என்னமோ குத்துக்கிற மாதிரி இது முட்டை கோழி போச்சு, இன்னும் முட்டை நீயே உருவாக்குன மாதிரி பேசிக்கிற. அவன் ஆம்பளை ஆயிட்டுக்கிறான், இல்லை அவன் பொம்பளை ஆயிட்டுக்கிறான், உன் பிரச்சனை என்ன? புரியுதா என்ன சொல்றது? நீ என்கிட்ட மட்டும் பொம்பளையாரு, மற்றவங்களுக்கெல்லாம் ஆம்பளையாரு. நீ போகும் பாதையில் ஆண்களை விட மாட்டேன், சம் பெண்களை விட மாட்டேன். ஏன் புரியுதா? ஏன் உண்மை சந்திக்கல? அப்படியே இல்லைன்னா கொஞ்சம் தெரிஞ்சிச்சேன்னா எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசிக்கிறேன். கொஞ்சம் உனக்கு புரிஞ்சிச்சேன்னா உன்னா நீ தான் எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரமா டக்குன்னு மாட்டிடுவேன். உடனே ஆலோசனை கொடுக்குறது. உனக்கு எதனா ஒரு இடம் கிடச்சிச்சேன்னா போதும், ஆ அந்த இடம் எனக்கு தான், வேற யாராலையும் டச் கூட பண்ணக்கூடாது அந்த இடத்தையா நினச்சிக்கிற. எப்போதுமே உன் இடத்த யாராலையும் எடுக்க முடியாது. கடவுள் உனக்கு ஒரு இடம் கொடுத்துக்கிறாரு. புல்லா புல்லுக்கு உண்டான இடத்த யாராலையும் அபகரிக்கவே முடியாது. ஆலமரங்கள் இருக்கலாம், அது பெருசாக விழுதுங்களை விட்டுருக்கலாம், ஆனால் அது புல்லோட இடம் புல்லுக்கு தான். அவ்வளோ பெரிய ஆலமரம் எதுக்குடானா எனக்கு தான். நான் ஒரு காக்கா கூடு கட்டி வாடுறதுக்கு கடவுள் இவ்வளோ பெரிய மரத்தை கொடுத்துக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக அதில் காக்கா வந்துட்டு போயிட்டு இருக்கோம். ஆலமரம் நான் தான் பெருசுன்னு நினச்சின்னு இருக்கலாம். ஆனால் ஆலமரமே எதுக்கு உருவாகிருக்குதே? ஒரு காக்கா கூடு கட்டி வாடுறது. இந்த மனிதன் எதுக்கு வந்துக்கிறான் அப்படின்னு கேட்டால் எல்லாரும் சந்தோஷமாக்குறதுக்கு. மற்றவங்களால நீ சந்தோஷமாக்கன்னு சொன்னேன்னா நீ இருக்காதுன்ற நான். இன்னொருத்தரை நீ உன் பொருட்டு இன்னொருத்தர் சந்தமா சந்தோஷமா ஆகக்கூடாதுன்னு என்னை யாருன்னா சொன்னா நீ இங்க இருக்கிறதுக்கு தகுதியே இல்லை, போயிட்டுன்றவேன் நான். புரிஞ்சிச்சா என்ன சொல்றேன்ட்டு? ஏன் கடவுளை சந்திக்கல ஒருத்தன் என்ன எண்ணத்தோட வாழ்றான்? அடுத்தவங்களுக்கு சுதந்திரம் தரமாட்டேன்றது தான் ரொம்ப குறியாகிறான். கொஞ்சோண்டு தான் அவனை கூட கொஞ்சம் பேசிட்டா போதும். நீ என்ன கூட பேச மாட்டியா? ஃபோன் பண்ண எடுக்க மாட்டேன்ற, அவனை கூடவே பேசிக்கிற. ஆம்பளை நண்பர்களுக்குள்ளவே சொல்றேன், பொம்பளைலாம் வேணாம். எப்போ பார்த்தாலும் அவனை கூட பீரடிக்கு போயிடுற.
என்ன கூட வர மாட்டியா? நான் கூப்பிட்டா வரமாட்டேன்ற, வசதி ஆகிட்டான்னு போயிடுறியா? இல்லை வசதி வந்துச்சுன்னு போயிடுறியா? நீ யோசித்து பாரு. காலேஜ் ஃபஸ்ட்டு உனக்கு வேலை இல்லாத போது நான் தான் உனக்கு என்ன பண்ணியிருந்தேன், பார்ட்டி கொடுத்துருந்தேன். பார்த்துக்கிறீங்களா இது மாதிரிலாம் பேச்செல்லாம்? எப்படி உண்மையை சந்திப்பான்? எப்படிங்கிறான்? புரிஞ்சிச்சா? சுதந்திரம் கொடுக்கறதுக்கு தயாரா இல்லை ஆன்மீக வாழ்க்கைக்கு சரியான அந்த சுதந்திரம் கொடுக்குறல, அது பேர் தான் துறவு. துறவினா யாரு? அடுத்தவங்க சுதந்திரத்தை தலையிடாதவன் தான் துறவி. நீ நீ யாரு? நான் நானா இருக்கிறேன். சொல்லவே முடியாது, எவனாலும் சொல்றது தைரியமே இல்லை. அவன் எப்படி கடவுளை அடைய முடியும்? நீ அவனை அவனா இருக்க சொன்னா தான் நீ நீயா இருக்க முடியும். அவனை அவனா இருக்கக்கூடாதுன்னு சொல்லும் போது நீ யாரு? நீயா இல்லாதவன் தான். புரிஞ்சிச்சா என்ன சொல்றேன்ட்டு? அப்படின்னா அவங்கவுங்க கண்டமேனிக்கு போயிட மாட்டாங்களா? ஒரு கட்டுப்பாடு, ஒரு குடும்ப ஒழுக்கம் இல்லையா? அங்கே தான் டென்ஷன் ஆயிடுறானுங்க. அப்படி இல்லை, அப்படியெல்லாம் இல்லை. நீங்கள் குடும்பம் ஒழுக்கம் குடும்பத்தெல்லாம் வேற, சுதந்திரம் வேற. உன் இடம் என்னதான், கணவனுக்குரிய இடம் கணவனுக்கு, மனைவிக்குரிய இடம் மனைவிக்கு. அதை யாராலும் தட்டி பறிக்க முடியவே முடியாது. அதெல்லாம் சும்மா தான். கேப்ரே டான்ஸ் ஆகிறவங்களுக்கு ஒரு புருஷங்கிறான். புரிஞ்சிச்சா என்ன சொல்கிறேன்ட்டு? அதனால் அதெல்லாம் நீ பாட்டுன்னு யோசிக்காத. கடவுளை நீ சந்திக்கணும்னா பித்தியார் கொடுக்குற சுதந்திரத்தில் நீ தலையிடக்கூடாது. யாருன்னா செத்துட்டாங்கன்னா கூட நீ செத்துட்டாங்களேன்னு அவங்களுக்கு மாலை வாங்கி போடலாமே தவிர கூட சாகக்கூடாது. சாகக்கூடாது. அவன் தான் ஆன்மீகவாதி. அதெல்லாம் கரெக்டாக செய்றீங்க. கரெக்டாக செய்யல. அதை காலகாலமாக செஞ்சுக்கிட்டு இருந்தாலே அப்பா செத்துட்டான் பொண்ணு செத்த உண்டா என்ன, புருஷன் செத்துட்டான் பொண்ணு, அதெல்லாம் செத்துட்டாக்க பிரச்சனை கிடையாது, முடிஞ்சிச்சு இல்லை. உயிராக இருக்கும்போது தானே நீ என்ன மாதிரி இருக்கணும், நான் சொல்ற மாதிரி இருக்கணும். நீ செத்துட்டேன்னா நிம்மதி. ஆமா, நீ செத்தாலும் செத்தலாம், ஆனா என்ன பண்ண முடியாது, இன்னொருத்தருக்கு நீ சந்தோஷமா கொடுக்கல, நீ செத்துரு. நீ என்ன பண்ணலாம், உனக்கு என்ன உரிமை இருக்குது? சாவுறதுக்கு உரிமை இருக்குது. ஆனா நீ என்ன பண்ணக்கூடாது, வாழக்கூடாது. கவனிச்சிங்களா? செத்துட்டானே அவனாண்ட சந்தேகப்பட்ட பொண்டாட்டி உண்டா? செத்துட்டு போயிருக்க, செத்துட்டா நிம்மதி ஆயிடுவான். ஏன் செத்துட்டான்? பொண்டாட்டி செத்துட்டா நிம்மதி ஆயிடுவான், பிரச்சனை கிடையாது. இருக்கும்போது தான் அவர் இஷ்டத்துக்கு இருக்கக்கூடாது. புரியுதா? ஏன் கடவுளை சந்திக்கல? ஏன் என்ன இல்லை? இன்னொருத்தருக்கு சுதந்திரம் கொஞ்சம் பேசினா போதும், கொஞ்சம் அவங்களுக்கு கூட ஒத்தேசி ஒத்தேசி கொண்டோம்னா போதும். புரியுதா? புரிஞ்சிச்சா? ஆ.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.